ஒரு சமயம் ஒரு சகோதரி அநேக மக்கள் ஜெபிக்க வந்தபோது ஜெபிக்க வந்தாங்க. கதறி அழுகிறாங்க. பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்ப்பாங்களே, இதெல்லாம் நினைக்கல, கதறி அழுகிறாங்க. அவங்கள கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் படுத்துவதற்கே சில நிமிடங்கள் ஆயிற்று. அழாதுங்க, என்ன காரியம், நான் ஜெபம் பண்ணுகிறேன், எனக்கு குழந்தை இல்லைன்னு என் மாமியார் என்னை கேவலமாக பேசுகிறாங்க, என்னை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. என் கணவர் வெளியே போய்த்தா திரும்பி வரும் வரைக்கும் நரக வேதனை அனுபவிக்கிறேன், என்னை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. கண்ணீர், ஒரு சகோதரியனுடைய கண்ணீர். ஒரு வீட்டிற்கு நான் போயிருந்த சமயம் ஊழியத்துக்கு போன இடத்துல சாப்பிட கூப்பிட்டுருந்தாங்க. அந்த வீட்டுக்கு போன போது ஒரு தாயார் ஒரு அறையில் படுக்கையில் படுத்திருந்தாங்க. அவங்கள பார்க்கணுன்னு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க படுக்கையிலே இருக்கிறாங்க. என் கையை பிடித்து கொண்டு அழுதார்கள். ஐயா, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. நான் ஜெபிக்கிறேம்மா, பயப்படாதங்க, ஆண்டவர் என்னை எடுத்துக்கொள்ளும்படி ஜெபம் பண்ணுங்க. என்னால் வேதனை தாங்க முடியல, இந்த வியாதியினால் உண்டான வேதனை தாங்க முடியல, ஆண்டவர் என்னை எடுத்துக்கொள்ளட்டும், என்னை எடுத்துக்கொள்றதுக்காக ஜெபம் பண்ணுங்க. வியாதியினால் உண்டான கண்ணீர். ஒரு சமயம் ஒரு சகோதரர் என்னை பார்க்க வந்திருந்தார் nalumavadiக்கு. கண்ணீர் விட்டு அவர் அழுதார். ஐயா, என்னால் இந்த பாவத்தை விட முடியல, மதுபானத்தை விட முடியல, தப்புன்னு தெரியுது, என் பணமெல்லாம் போகுது, என் குடும்பமெல்லாம் நாசமாகிறது, என்னால் என் குடும்பத்தில் நிம்மதி போச்சு, சமாதானம் போச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டு என்னால் விட முடியலையே, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க, எனக்கு விடுதலை வாங்கி கொடுங்க, ஆண்டவர்கிட்ட கேட்டு எனக்கு விடுதலை வாங்கி கொடுங்க. பாவத்தினால் உண்டான ஒரு கண்ணீர். இன்னைக்கு இந்த உலகத்தில் எங்கே போனாலும் கண்ணீர் வடிக்கிற மக்கள், சின்ன பிள்ளைகள், வாலிபர்கள், குடும்பத்தில் உள்ளவங்க, வயதானவர்கள், கண்ணீர். கண்ணீர் இல்லாத மக்களை காண்பது அரிதாயிருக்கிறார். நீங்க கூட அழுது கொண்டே இருக்கிறீங்கல்ல, வெளியில தெரியக்கூடாது என்பதற்காக இரவு நேரம் படுக்கையை கண்ணீரினால் நனைத்து கொண்டிருக்கிறீங்கல்ல. பெண்கள் வாய் விட்டு அழுதுருவாங்க, ஆண்கள் இருதயத்திற்குள்ளே அழுவாங்கன்னு சொல்லுவாங்க. வெளியில சொல்ல முடியல, இருதயத்திற்குள்ளே அழுகை, இருதயத்திற்குள்ளே நீங்க அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய கண்கள் உங்களை நோக்கி பார்க்கிறார். ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை துருத்தியிலே சேர்த்து வைக்கிறாராம். இயேசுவே, நீங்க கண்ணீர் வடிக்கும் போது அந்த கண்ணீரை அவர் சேர்த்து வைக்கிறார். ஒரு பாட்டில், ஒரு பாத்திரத்தில் பரலோகத்தில் உங்களுடைய கண்ணீர் சேர்த்து வைக்கப்படுகிறது. உங்களுடைய கண்ணீர் விலையேறப்பெற்றது ஆண்டவருக்கு முன்னாலே. அவரை பார்த்து நீங்கள் கண்ணீர் வடிக்கும் போது, இயேசுவே நீ கண்ணீர் வடிக்கும் போது அந்த கண்ணீரை தேவன் சேர்த்து வைக்கிறார், கணக்கு வைக்கிறாராம், புஸ்தகத்தில் எழுதி வைக்கிறாராம். இந்த மகள் இந்த இத்தனை சொட்டு கண்ணீர் வடித்திருக்கிறாள், இந்த மகன் இந்த இத்தனை சொட்டு கண்ணீர் வடித்திருக்கிறான், இந்த காரியத்திற்காக இந்த ஆண்டவர் சேர்த்து அவர் கணக்கு வைக்கிறாராம். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. தாவீதுக்கு என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வைத்திருக்கிறேன், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது, நான் எவ்வளவு வேதனையிலே கண்ணீர் வடிக்கிறேன் என்று உமக்கு தெரியுமே என்று கதறுகிறார் ஒரு மனிதர். இன்னைக்கு நீங்களும் அப்படி இருக்கிறீங்களா? நீங்கள் கண்ணீர் வடிப்பதை பார்த்துவிட்டு அமைதியாக இருக்கிற தேவன் அல்ல, உங்களுக்காக பரிதபிக்கிறார். அவருடைய உள்ளம் பரிதபிக்கிறது. ஐயோ, இந்த மகள் அழுகிறாளே, இந்த மகன் அழுகிறானே, நான் அற்புதம் செய்ய வேண்டும் என்று பரிதபிக்கிற ஒரு தேவன், கண்ணீரை களிப்பாய் மாற்றுகிற தேவன். இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை துடைக்கும்படி ஒரு அற்புதம் செய்ய போகிறார். வேத புஸ்தகத்தில் அநேக சம்பவங்கள், கண்ணீர் வடித்த மக்களுக்கு தேவன் எப்படி அவங்களோடு பேசி அவங்க அற்புதம் செய்து கண்ணீரை துடைத்தார், கண்ணீரான வாழ்க்கையை மாற்றினார் என்று எழுதப்பட்டிருக்கிறார். அதைத்தான் நம்ம வசனத்திலிருந்து இப்ப தியானித்து ஜெபிக்க போகிறோம். முதலாவது இந்த வேத புஸ்தகத்தில் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் போது, அன்னாள் என்கிற ஒரு பெண் அவள் தேவ சமூகத்தில் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து மனம் கசந்து அழுது விண்ணப்பம் பண்ணினாள் என்று இந்த வேதம் வசனம் சொல்லுகிறது. அவருடைய கண்ணீர் துடைக்கப்பட்டது. அவருடைய கண்ணீரை மாற்ற ஆண்டவர் அற்புதம் செய்தார். இவள் ஏன் கண்ணீர் வடித்தாள்? அவளுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத ஒரு துக்கம் அவளுக்குள்ள இருந்தது. அவருடைய கணவர் அவளை நேசித்தார். அவள் எப்பவுமே சாப்பிடாம அழுது கொண்டே இருப்பாள், கண்ணீர் வடித்து கொண்டே இருப்பாள். எனக்கு மாத்திரையே குழந்தை இல்லை. கணவருடைய அன்பு அவளை தேற்றினாலும் அவளுடைய சக்களத்தை அந்த கூட இருக்கிறவங்க காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவள் குழந்தை இல்லை, குழந்தை இல்லாததை சுட்டி காண்பித்து சொல்லி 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 அவளை வேதனைப்படுத்தி கொண்டே இருப்பாங்க, அவளை துக்கப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 6-7 வசனத்தை வாசிக்கும் போது அவளை விசனப்படுத்துவார்கள். இந்த வார்த்தைகளை சொல்லி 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 காயப்படுத்த விசனப்படுத்துவார்கள்.
அதனால பாருங்கள், அவளை மனமடி வாக்குவாங்க, அவளை சோர்ந்து போக பண்ணுவாங்க. அவ்வளவுதான், இனிமெல்லாம் உனக்கு குழந்தை இருக்காது, வாழ்நாள் முழுதும் நீ ஒரு அனாதை தான், நீ இந்த மாதிரி தான், இந்த கடினமான வார்த்தைகளை சொல்லி அவளை அப்படியே காயப்படுத்தி வேதனைப்படுத்துவாங்க. அதனால சாப்பிடாமல் அவள் அழுது கொண்டே இருப்பாள். அதான் அவளுடைய வாழ்க்கை கண்ணீரே எனக்கு வாழ்க்கையாகிவிட்டது. அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையே கண்ணீராகிவிட்டது. ஒரு சமயம் ஒரு தாயார் சொன்னாங்க, பிரதர், நான் அழுது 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 எனக்கு கண்ணீரெல்லாம் வற்றி போய்விட்டார். கண்ணீரே இல்லை, அவ்வளவு அழுது அழுது கண்ணீர் வற்றி போய்விட்டார். என் வாழ்க்கையே கண்ணீராகிவிட்டார். அன்னாளுடைய வாழ்க்கையே கண்ணீராகிவிட்டது. நிந்தை, அவமானம், மற்றவருடைய கடினமான வார்த்தைகள் அவளை ஈட்டியை போல குத்தினது. அதனால் அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். இன்னைக்கு உங்களுடைய வீட்டுக்குள்ள, உறவினர்கள் மத்தியில், கிராமத்தில், குடும்பத்தில், சபையில் மற்றவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள், உனக்கு அது இல்லை, இது இல்லை, நீ குறைவுபட்டவன், குறைவுபட்டவள், அவ்வளவுதான். அந்த வார்த்தைகளினால காயப்படுத்தப்பட்டு மனம் கசந்த நிலைமையில் இருக்கிறீங்களா? சாப்பிடாமலே அழுது கொண்டிருக்கிறீங்களா? நீங்க வடிக்கிற கண்ணீர். அன்னாள் அழுது கொண்டே இருந்தாள். சில வருடங்களாக அழுது எப்பவும் துக்க முகத்தோடு இருப்பாள். ஒரு நாள் யோசித்து பார்த்தாள், நான் சாப்பிடாம உட்கார்ந்து அழுது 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 என்ன பிரயோஜனம்? நானாக படுக்கையில் அழுகிறேன், நானாக என்னை நினைத்து எனக்கு மாத்திரம் ஏன், நான் மாத்திரம் எப்படி இருக்கணும், அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, எனக்கு மாத்திரம் ஏன், என்ன மாத்திரம் கடவுள் இப்படி வச்சிருக்கிறார், இப்படியே தன்னை குறைத்து நொந்து நொந்து அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு நாள் யோசித்தாள், நான் ஆண்டவரிடத்திலே போகிறேன், கர்த்தரிடத்திலே போகிறேன். அவர்தானே என்னை உண்டாக்கினார், அவர்தானே எனக்கு குழந்தை தர முடியும், அவர்தானே என் நிந்தையை மாற்ற முடியும், அவரிடத்திலே நான் போகிறேன். எழுந்து புறப்பட்டு தேவாலயத்திற்கு போனாள். ஆண்டவருடைய சமூகத்துக்கு போனாள். அங்கே போய் அவருடைய பாதத்தில் நின்று மனம் கசந்து அவள் அழுதாள். எப்படி மனம் கசந்து விட்டது! அவள் சொல்லி இருப்பாள், ஒன்று எனக்கு குழந்தையை தாரும் அல்லது என்னை எடுத்துக்கொள்ளும். இந்த நிந்தை அவமானத்திற்கு நடுவில் என்னால் வாழ முடியவில்லை, நிம்மதியாக இருக்க முடியவில்லை, வாழ்க்கை எனக்கு கசந்து விட்டது, மனம் கசந்து விட்டது. அப்படித்தான் அவள் அழுது ஜெபம் பண்ணினாள். வேதம் சொல்லுகிற வெகு நேரம் அழுது கொண்டிருந்தாள். அங்கிருந்த ஊழியக்காரன் சொல்லுகிறான், இவள் என்ன வெகு நேரம் இப்படி ஜெபிக்கிறாய், யார் இப்படி ஜெபித்ததில்லை, என்னதோ புலம்பிக் கொண்டே இருக்கிறாள், குடித்து விட்டு வந்திருக்கிறாளா என்பதாக சந்தேகத்தோடு பேசின போது அவள் சொல்லுகிறாள், இல்லை ஐயா, நான் மன கிளேசமுள்ள ஒரு பெண், காயப்பட்ட ஒரு பெண், என் இருதயமெல்லாம் காயப்பட்டிருக்கிறது, மனிதனுடைய வார்த்தையினாலே காயப்பட்டு காயப்பட்டு மனக்லேசமுள்ள ஒரு பெண், தேவ சமூகத்தில் என் இருதயத்தை நான் ஊற்றிவிட்டேன் என்பதாக அவள் சொல்லுகிறாள். 16ஆம் வசனத்தில் அப்படி பார்க்கிறோம், என் இருதயத்தை தேவ சமூகத்தில் ஊற்றிவிட்டேன் என்பதாய்.
தேவன் அந்த கண்ணீரை கண்டபோது 19ஆம் வசனம் சொல்லுகிறது, அன்னாளை கர்த்தர் நினைத்தருளினார். அவருடைய கண்ணீரை பார்த்தபோது தேவன் உடனே மனதுருகினார். என் சமூகத்தில் வந்து இந்த மகள் அழுகிறாளே, இதுவரைக்கும் படுக்கையில் அழுது கொண்டிருப்பாள், தனியாக உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பாள், தன்னையே நினைத்து என் வாழ்க்கைப்படி ஆயிற்றே என்று அழுது கொண்டிருப்பாள். ஒரு நன்மையும் நடக்கவில்லை. ஆனால் ஆண்டவருடைய பாதத்தில் வந்து கண்ணீர் வடித்த உடன் தேவன் அதை கண்டார். நீங்க மனுஷரிடத்தில் அழுகிறதுனால பிரயோஜனம் இல்லை, கணவரிடத்தில் அழுகிறதுனால பிரயோஜனம் இல்லை, நண்பர்களிடத்தில் உறவினரிடத்தில் கண்ணீர் வடிக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு அந்த நேரம் ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அவங்களால அற்புதம் செய்ய முடியாது. அவங்களுக்காக அவங்களால உங்களுடைய கண்ணீர் வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியாது. அவங்களால உங்களுக்கு ஒரு அதிசயம் செய்ய முடியாது. உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர், இதை மாற்றக்கூடிய ஒரே ஒருவர் ஆண்டவர் இயேசு. உங்களுடைய கண்ணீரை புரிந்து கொள்கிறவர், வேதனையை புரிந்து கொள்கிறவர். அவரிடத்தில் நீங்கள் வந்து கண்ணீர் வடிக்கும் போது உடனே அவர் அற்புதம் செய்வார். அன்னாளை ஆண்டவர் கடாட்சித்தார். ஒரு கற்பத்தின் கனி சாமுவேல் என்ற ஒரு மகனை கொடுத்தார். அதன் பிறகு பாருங்க, 3 குமாரர், 2 குமாரத்திகள், 6 குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். எந்த இடத்தில் அவமானப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டாலோ அதே மக்களுக்கு மத்தியிலே தேவன் அவளை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். அந்த ஊரெல்லாம் அவளை கேவலமா பேசியிருப்பாங்க, என்ன பாவம் செய்தாலோ, என்ன சாபமோ, என்ன பரம்பரை சாபமோ, இவளுக்கு எப்படி அப்படிலாம் பேசியிருப்பாங்க. இன்றைக்கு 6 குழந்தைகள். அப்படி ஆண்டவர் மகிழ பண்ணினார். உங்களுக்கு செய்வார். கோயில்பட்டியிலிருந்து செல்வி என்கிற ஒரு சகோதரி ஒரு சமயம் தன்னுடைய அனுபவத்தை சொல்லி இருந்தாங்க. 14 வருஷம் அவளுக்கு குழந்தை இல்லை. 14 வருடம் திருமணமாகி 14 வருடம் ஆகிவிட்டது, குழந்தை இல்லை. அதுக்காக வைத்தியெல்லாம் செய்தாங்க. 6 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி ஒரு ஆஸ்பத்திரி போய் அடுத்த ஆஸ்பத்திரி அடுத்த ஆஸ்பத்திரி லட்சக்கணக்காக பணம் செலவு பண்ணி கடைசியில் இனிமே அவ்வளோதான், குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை. எப்படி இருக்கும்? உள்ளமுடைந்து போனார்கள். பரிகாசம், நிந்தை, மற்ற மக்கள் மத்தியில் முகத்தை காட்ட முடியாது. அப்பதான் 2019 வருஷத்தில் மே மாதத்தில் இந்த கற்பத்தின் ஆசீர்வாதத்துக்காகவே பிரார்த்தனை பண்ண போகிறோம் ஆண்டவரிடத்தில் சொன்னபோது nalumavadiயில் நடந்த அந்த ஜபத்துக்கு கணவனும் மனைவியும் வந்தாங்களாம். கூட்டத்தோடு உட்கார்ந்துருந்தாங்க. 14 வருஷமாக நமக்கு குழந்தை இல்லை, இனிமே குழந்தை இருக்குமா அப்படின்னு சொல்லி அங்கே வந்து நிறைய பேர் சாட்சி கொடுத்தாங்க. 17 வருஷம் 20 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்த இயேசு எனக்கு தந்துட்டா, நீ குழந்தையோடு வந்து சாட்சி சொன்னதை பார்த்தபோது அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது. நமக்கும் செய்வார் இந்த இயேசு, இவங்களுக்கெல்லாம் செய்திருக்கிறாரே, நமக்கும் ஒரு அற்புதம் செய்வார், நம்முடைய கண்ணீரையும் துடைப்பார். ஜெப நேரத்தில் கணவனும் மனைவி சேர்ந்து அழுதாங்க.
ஆண்டவருடைய பாதத்தில் அழுதாங்க. இதுவரைக்கும் தானாகவே ரூமுக்குள்ளே அழுது கொண்டிருந்தவர்கள் இப்ப ஆண்டவர் இயேசுவின் சமூகத்தில் வந்து நின்று அழுதாங்க. இவங்களுக்கெல்லாம் குழந்தை கொடுத்து நிந்தையை மாத்தினீங்களே, நாங்கள் அந்த நிந்தையோடு அவமானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவே எங்களையும் ஆசீர்வதியும், அடுத்த வருஷம் நாங்களும் குழந்தையோடு வந்து இப்படி நிற்கணும், எங்களையும் அப்படி ஆசீர்வதியும் என்று அழுது ஜெபித்தார்கள். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், நான் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று ஒரு வாக்கு கொடுத்து அனுப்பினார். அதை பிடித்து கொண்டாங்களாம். அந்த வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபிச்சாங்க. என் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களே, என் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு வாக்கு கொடுத்தீங்களா, அதன்படி பெருக பண்ணுங்கன்னு ஜெபம் பண்ணாங்க. என்ன நடந்தே தெரியுமா? ஆண்டவர் உடனே ஆசீர்வதித்தார். அந்த வருஷத்திலேயே ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதித்து, ஆக பாருங்க, 2020 ஆகஸ்ட் மாதம், 2020 ஆகஸ்டில் அழகான ஒரு குழந்தையை கொடுத்து, ஒரு பெண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். ரொம்ப சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சியோடு அவங்க அந்த சாட்சியை சொல்லி இருந்தாங்க. 14 வருஷம் கழித்து அழகான ஒரு பெண் குழந்தையை கொடுத்தார். நிந்தை மாறினது. எங்களை பரிகாசம் பண்ணின மக்கள் மத்தியில் நாங்கள் நிமிர்ந்து நிற்க ஆண்டவர் செய்தார். அன்னாளை போல அழுது கொண்டிருக்கிறீங்களா? இந்த தம்பதிகளைப் போல அழுது கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய கண்ணீரை கணக்கு வைக்கிற ஒரு தேவன், கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற ஒரு ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். உன்னுடைய கண்ணீர் மாறும்படி நான் உனக்கு அற்புதம் செய்வேன் என்பதாக.